ஹலோ விவர்ஸ், வணக்கம். இப்போ நம்ம அரைக்கீரை கடையிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் சூடு எடுத்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, வரமிளகா எடுத்து வச்சுக்கலாம். araikeerai நல்லா ஆஞ்சு கழுவி வச்சுருக்கேன். நான் கழுவுறதுக்காக தண்ணியில் போட்டிருக்கேன். இப்போ எடுத்துருவேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழம்பு பாத்திரம் இல்லைன்னா குக்கரை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றணும். எவ்வளோ keerai வச்சுருக்கிறோமோ keerai தண்ணி பட்டுனா ரொம்ப சின்னதாயிரும். அப்போ எவ்வளோ கம்மியாக ஊற்றணுமோ அவ்வளோ கம்மியாக தான் ஊற்றணும். போதும். இந்த தண்ணிக்குள்ளேயே இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, புளியை புளியை வந்து நம்ம keerai வைக்கும்போது தான் வைக்கணும். புளியை எடுத்துக்குவோம். வெங்காயத்தை கொட்டுவோம். ஜீரகம், பூண்டு, தக்காளி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் உள்ளே கொட்டிடுவோம். இப்போ மூடி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கணும். அப்புறம் கீரையை அலாசி நம்ம உள்ளே வைக்கலாம். இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற கீரையை வச்சுருவோம் உள்ளே. நல்லா கீரையை அலாசி இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதை வந்து கீரைக்கு நடுவில் வச்சுருவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் keerai கழுவிருக்கேன், அதையும் புளியை வச்சு மூடிடுவோம். புளி வந்து சென்டரில் இருக்கணும். மூடிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து கிளறி விடலாம். keerai அப்படியே சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம ஊற்றுன இந்த தண்ணியே போதும். இப்போ keerai இன்னும் நல்லா சுண்டிக்கிச்சு. இப்போ பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், நம்மளுக்கு keerai வெந்துடும். இப்போ keerai நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கீரையை இறக்கிட்டு இதை தாளிச்சுக்குவோம். வடசட்டி வச்சு வரமிளகா நல்லா பொரிச்சு கொட்டி கடையலாம். வடசட்டி வச்சு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் காயிட்டும். எடுத்து வச்சுருக்கிற கடுகை போட்டுக்கலாம்.
கடுகு பொடிஞ்சிருச்சு, வரமிளகா போட்டுக்கலாம். அடுப்பை நிறுத்திடலாம். அடுப்புலேருந்து இறக்கிடலாம், ரொம்ப கருகிரும். இப்போ கீரைக்குள்ளே நாம் இந்த தாளிச்சோம் இல்லையா வரமிளகா கடுகு, அதை அப்படியே உள்ளே ஊற்றிடலாம். நல்லா ஆறட்டும், கடையலாம். இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி மட்டும் எடுத்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ keerai ரெடி ஆயிடுச்சு. keerai கடைஞ்சாச்சு. நம்மளுக்கு இப்போ சுவையான araikeerai kadaiyal ரெடி. பாருங்கள், வீடியோ பாருங்கள், செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.